வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகள் மற்றும் சித்திரவதை முகாம்கள் ஆகியன இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்கள் என வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிதா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. எனினும் இதன்போது அவசர சிகிச்சை சேவைகளை முன்னெடுத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மருத்துவ தொழிற்சங்கங்கள் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ளதாகவும் மருத்துவ சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே நாடு முழுவதிலும் சமமான தரமான சுகாதார சேவைகள் இல்லாததால் மருத்துவர்களை நியமிப்பதில் பெரும் சிக்கல் எழுந்துள்ளதாக சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சைகளின் மறு மதிப்பீடு செய்யப்பட்ட பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மறு மதிப்பீடு செய்யப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காபோதா உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க எதிர்பார்த்தவர்களும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்களும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு வரை இணையத்தில் விண்ணப்பிக்க முடியும் எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னார் உத்தேச காற்றாலை மின்சார திட்டம் தொடர்பான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடல் குறித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக சுற்றுச்சூழலுக்கும் இயல்பு வாழ்க்கைக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவித்து மன்னார் மக்கள் கடந்த சில நாட்களாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அதே நேரம் இந்த திட்டம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு எடுத்துரைக்கும் வகையில் முன்னதாக வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. இந்த நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பகிரப்படும் பதிவுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் சட்டத்தரணி அகலங்க உக்குவத்து இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். குறித்த பதிவுகள் ஜனாதிபதியின் நற்பெயர் மற்றும் குணத்திற்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் தவறான வழியில் அவதூறான உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக முறைப்பாட்டை அளித்த சட்டத்தரணி கூறினார். அதற்கு அமைய குறித்த பதிவுகளுக்கு பொறுப்பான சமூக ஊடக கணக்கை செயல்படுத்துபவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பதிவுகளை முற்றிலும் ஆதாரமற்றவை என்பதுடனும் சமூகத்தை தவறாக வழிநடத்தும் என சட்டத்தரணி அகலங்க உக்குவத்து தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது ஐயாயிரத்தி முன்னூற்றி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீசின் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளன. குறித்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் இருபது பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருநூற்றி பதினாறு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் எண்பத்தி ஆறு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி இரண்டு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்த தமிழரை திருப்திப்படுத்தவே அரசாங்கம் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்னவை கைது செய்துள்ளதாக கூறும் கருத்து முற்றிலும் தவறானது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்பின் மூலமேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளுக்கு அமைய அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவரை கைது செய்து தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பை திருப்திப்படுத்த அரசாங்கம் செயல்படுவதாக கூறுகின்றார்கள். நாங்கள் திருப்திப்படுத்துவது நமது நாட்டிலுள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களையே. அதுவே எங்களது கடமை. தற்போது நீதி சரியாக செயல்படுகிறது, நியாயமான தண்டனைகள் வழங்கப்படுகின்றன என்றார் ஜனாதிபதி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை வேண்டுமெனவும் உலக விசாரணையை திணிக்கும் அரச தலைவரை கண்டித்து பாரிய கண்டன பேரணியினை நடத்த உள்ளோம் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களின் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிட்டா தெரிவித்தார். அதன்படி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினமான எதிர்வரும் முப்பதாம் தேதி வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவனஈர்ப்பு பேரணி நடத்த உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடுகின்றோம். ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மிகவும் பெரும் இன அழிப்பினூடாக முடிவுற்றது. முள்ளிவாய்க்கால் பேர் அவலத்திற்கு முன்னரும் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன் நிலைத்து நிற்கிறது. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை காலதாமதமின்றி நடத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயல்பாடுகள் இன்றியமையாததாகும். அந்த வகையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புரட்டாசி மாதம் முப்பதாம் திகதி நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளிடமும் கோருகின்றோம். செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடலங்கள் தொடர்பான சர்வதேச விசாரணை வேண்டும் என நாம் கோரும் அதேவேளை உலக விசாரணையை திணிக்கும் அரச தலைவரை கண்டித்து பாரிய கண்டன பேரணியினை எதிர்வரும் முப்பதாம் தேதி நடத்த உள்ளோம். பேரணி கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடை பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும், வடக்கு மாகாணத்தில் சங்கிலியன் நினைவிடத்தில் தொடங்கி செம்மணி வரை பேரணியாக நடைபெற உள்ளது. எனவே இப்பேரணியில் மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் குடும்பத்தினர்கள், மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், தன்னார்வலர்கள், தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள், கிராமிய அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் அனைவரையும் இணையுமாறும் அழைக்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் இந்தியா வர உள்ளதாக இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடம் தொடர்ந்து மசகு எண்ணெய் வாங்குவதாக கூறி இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரியை விதிப்பதாக அமெரிக்கா அறிவித்த நிலையில் இந்தியா அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் ரஷ்யா சென்றுள்ளார். மாஸ்கோவில் ஊடகங்களை சந்தித்த அவர் ரஷ்ய ஜனாதிபதி புடின் விரைவில் இந்தியா வர உள்ளதாகவும் இதற்கான திகதிகள் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அநேகமாக ரஷ்ய ஜனாதிபதி இம்மாதம் இறுதியில் இந்தியாவுக்கு வர வாய்ப்பு உள்ளதாகவும் அந்த நாட்டு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா ரஷ்யா இடையே நீண்ட காலமாக நட்புறவு உள்ளது. இந்த உறவை நாங்கள் மதிக்கிறோம். விளாடிமிர் புடினின் இந்திய வருகை மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காசாவில் பட்டினியால் மரணித்தோரின் எண்ணிக்கை நூற்றி தொன்னூற்றி மூன்றாக அதிகரித்துள்ளது. இதன்படி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐந்து பேர் பட்டினியால் மரணித்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா முழுவதிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் நூற்றி முப்பத்தி ஐந்து பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலில் எழுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முடிவு செய்துள்ளார். எனினும் நேதன்யாகுவின் இந்த நடவடிக்கை கவலை அளிப்பதாக ஐக்கிய நாடுகளின் சபையின் பாதுகாப்பு பேரவை தெரிவித்துள்ளது. இதேவேளை காசா மீதான இஸ்ரேல் போரில் இதுவரையில் சுமார் அறுபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெலுங்கானாவில் பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற மருமகனை கட்டையால் அடித்து கொலை செய்த மாமியாரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மது பழக்கத்திற்கு அடிமையான குறித்த நபர் மது போதையில் வீட்டுக்கு வந்து உறக்கத்திலிருந்த அறுபது வயது மாமியாரை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்தார். இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மாமியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சில தினங்களுக்கு முன் வீடு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மது போதையில் வீட்டுக்கு வந்த குறித்த நபர் மாமியாரிடம் மீண்டும் அத்துமீற முயன்றார். இதனால் ஆத்திரமடைந்த மாமியார் அருகே இருந்த கட்டையை எடுத்து மருமகனான குறித்த நபரை தாக்கினார். இதில் தலையில் காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். இதைத் தொடர்ந்து தெலுங்கானா காவல்துறையினர் மாமியாரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.